எனக்கு தெரியும் அவர் கண்டிப்பா இந்த பாத்திரம் எடுப்பார், நான் மாத்தி வச்சுட்டு தான் வருவேன்.
துவரம் பருப்பு, காஞ்ச மிளகா.
சைவ உணவு ஆக்சுவலா சமையல்ல சைவ உணவு செய்வது சிரமமா அசைவ உணவு செய்வது?
அதுல ஒண்ணுமே இல்ல, ஒரு முட்டையை உடைச்சு போட்டு ரெண்டு பெப்பரை போட்டு திருப்பி போட்டா ஆம்லெட்.
அந்த இடமே ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கும். இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் எடுத்து யூஸ் பண்ணிருப்பாங்க. அதுதான் எனக்கும்
போதே ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு வந்த ஃபீல் இருக்கும். இப்ப குளுமணாலி போயிட்டு வந்த ஃபீல் இருக்கு.
போய் செய்யும் போது தான் தெரியுது, ஒரு தோசை வெரைட்டில ஒரு பொடி தோசை ஒண்ணுமே இல்ல, ஒரு தோசை வச்சு பொடி போடுறது. ஆனியன்.
அப்பனே சூரிய பகவானே, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த செல்போன் வியாபாரத்தை பண்ணி
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
வீட்டில் நான் தான் சிறந்த குக் என்று ஆண்களும், வீட்டில் நான் தான் சிறந்த குக் என்று பெண்களும் பேசும் ஒரு நீயா நானா இது.
என்ன இதெல்லாம் பொம்பளை சமாச்சாரம், நமக்கு எதுக்குண்ணே?
இதை சொல்லித்தாண்டா பொம்பளைங்க ரொம்ப காலமா நம்மளை ஏமாத்திட்டு இருக்காளுங்க.
முதல்ல ஆண்கள் தரப்புலே போகலாம். நீங்க சமைக்க ஆரம்பிச்ச பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச உண்மைகள் என்ன?
என்னைக்கு ஆம்பளைங்க நம்ம வேலையை அவளுக்கு கையில எடுத்தாலோ அப்பவே பொம்பளைங்க அவளுக்கு வேலையை நாம கையில எடுத்துக்கிட்டு சமையல இருந்து எல்லாமே நம்மளால செய்ய முடியும் நிரூபிக்கணும்.
நம்ம சாப்பிட்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஆம்லெட் போட்டு கொடுன்னு கேக்குறப்ப எத்தனைங்க பண்றது, ஆச்சா போச்சா அப்படின்னு பயங்கர சவுண்ட் விட்டு இருப்பாங்க.
இந்த மாதிரி ரொம்ப சட்டம் பேசுனீங்க, வீட்ல இருக்கிற மொத்த வேலையை நீங்க பார்க்க வேண்டி வரும், ஜாக்கிரதை.
அதுல ஒண்ணுமே இல்ல, ஒரு முட்டையை உடைச்சு போட்டு ரெண்டு பெப்பரை போட்டு திருப்பி போட்டா ஆம்லெட்.
இன்னொரு சொல்லு பாக்கலாம்.
பெப்பரை போட்டு திருப்பி போட்டா ஆம்லெட்.
உடைச்சு போட்டு பெப்பரை போட்டு திருப்பி போட்டா அது ஃபுல் பாயில், ஆம்லெட் இல்ல.
அப்பா கோவத்துல பேசுறப்ப கரெக்ட்ஸ் எல்லாம் பண்ண முடியாது.
இல்ல சார்,
அது ஃபுல் பாயில் இல்லையா?
நானா பரிசுக்கா போய்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆனா உணவுக்கு இடையில் ஒரு ஆம்லெட் போடுவது உலகமகா விஷயம் அல்ல.
கண்டிப்பா
இந்த வஞ்சனை நீண்ட காலமாக நமக்கு செய்திருக்காங்க.
ரொம்ப நாளாவே நின்றுட்டு இருக்கு.
அது தெரிஞ்சுதானே உங்ககிட்ட வந்து குறைய சொல்றோம்.
சமையல் வந்து அவங்க கண்ட்ரோல்ல இருந்தப்போ வந்து அசைவ உணவுகள் வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்ன்றது ரொம்ப ரெஸ்ட்ரிக்டா வச்சிருந்தாங்க.
பெருமாள் கோயில்ல உண்டை கட்டி வாங்கி தின்ன பரம்பரை தானே உங்க பரம்பரை. உங்க புத்தி உங்களை விட்டு எங்க போகும்?
ஸோ ஒரு ஹஸ்பண்டா ஒரு மென்னா வீட்டில் வந்து அசைவ உணவு கேட்கும்போது மோஸ்ட்லி வந்து வெளியே போயிடலாம், அது எப்பவுமே ஒரு ஸ்ட்ரகிளாவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஹலோ, வெயிட் வெயிட் வெயிட், அது என்ன?
சிக்கன்.
வெள்ளிக்கிழமை மட்டன் சாப்பிட மாட்டேன்னு தான் சொன்னேன், சிக்கன் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேனா? வைங்க.
பட் ப்ராக்டிகலி அவர் சொன்ன மாதிரி ஒரு குழம்பை தாளிச்சு ஒரு கூட்டி ஒரு மீனை போட்டு குழம்பு இறக்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. சைவ உணவை விட அசைவ உணவை வந்து கூட்டி இறக்குறது வந்து கொஞ்சம் ஈஸி.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
சமையல்ல சைவ உணவு செய்வது சிரமமா அசைவ உணவு செய்வது சிரமமா?
ஆக்சுவலி ஸ்பீக்கிங் சைவ உணவு செய்யறது தான் கஷ்டம்.
இதுக்கு பேர் சாம்பாரா? பருப்பை கழுவிட்டு மீதி தண்ணி இங்கே ஊத்தி இருக்கிற.
அசைவ உணவு வந்து அதோட பேஸ் வந்து ஒரே பேஸை வச்சுக்கிட்டு அந்த கூட்டுற குழம்புல வந்து நம்ம எந்த மீனா போட்டு இறக்கிடலாம்.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு.
சூப்பர் பாட்டி.
ஆனா அதோட டேஸ்ட் வந்து மேக்ஸிமம் அந்த மீட்டை கேரி பண்ணிடும்.
ஆனா நீங்க சொல்றப்ப தான் சண்டே மட்டும் சமைக்கிற ஆள் மாதிரி தெரியல, 7 நாள் சமைக்கிற ஆள் மாதிரி இருக்கு. அவ்வளவு கிளியரா சொல்றீங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
டீ காஃபி போடுறதுக்கு நான் வீட்டில் கேட்டால் 15 நிமிஷம் ஆகும் சார். ஆனால் நம்ம பண்ணால் 5 நிமிஷம் தான் சார் ஆகும்.
நீ அடுத்த தடவை வாடா, உன்னை வச்சுக்கிறேன்.
இல்ல, இது ஒரு பர்சனல் கேள்வியும் கூட நானுமே கேட்டுக்கிறேன். ஒரு டீ கேட்டா அதையும் ஒரு கொலை குத்தம் பண்ண மாதிரி கேக்குறீங்க.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
இப்பதான் சமைச்சிட்டு வந்து உட்காந்துருப்போம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பிளேட்லாம் கொண்டு போய் வச்சுட்டு விசில் வாஷ் பண்ணிட்டு வருவோம். உடனே ஒரு சின்ன டீ கூட நல்லா இருக்கும். சாப்பிட்ட உடனே குடிக்கிறதுக்கு தான் எவ்வளவு கடுப்பாகும்.
இருக்கிறதுக்கு உங்களுக்கு எதுக்குங்க கல்யாணம்?
சிங்கிள் டீ கேட்டதுக்கு இவ்வளவு பேசுறேன்.
காஃபி போடுறது, டீ போடுறது, ஒரு டீ போட்டு கொடுக்குறது மேட்டரே கிடையாது. அது என்னன்னு கேட்டா வேலைக்கு நடுவில் செய்வது ஒரு சிரமம் ஒண்ணு.
உங்களுக்கு நேரமாச்சு, சீக்கிரம் டிஃபன் ரெடி பண்ணி கொடுங்க.
ஒரு 5 நிமிஷம் இருப்பா, உங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு காஃபி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அம்மா அக்காலாம் சமைக்கும் போது தினந்தோறும் வெறும் இட்லி தோசை தான் சார். நான் கேட்டிருக்கேன், ஏதாவது தோசையிலாச்சும் ஏதாவது வெரைட்டி செஞ்சு தாயன்ட்டு.
தோசை நாளைக்கு தோசை, நாளை கழிச்சு தோசை, அடுத்த நாள் தோசை, வாரம் ஃபுல்லா தோசை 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 தோசை.
அப்ப அவங்க சொல்றது என்னன்னா, உங்களுக்கு என்ன உட்காந்து சாப்பிடறவங்க ஒரு கஷ்டமும் இல்ல, இங்க வந்து செஞ்சு பார்த்தா தானே தெரியும்.
இது என்ன? வெங்காயம். அது தோசை. ரெண்டையும் சேர்த்தா வெங்காய தோசை. சாப்பிட
ஒரு மணி நேரம் பேசுவாங்க சார். நமக்கு போய் செய்யும் போது தான் தெரியுது.
என்னடா கஷ்டப்படுறீங்க, பேட்டரி செல் போட்டு சாராயமே காய்ச்சறோம்.
ஒரு தோசை வெரைட்டில ஒரு பொடி தோசை, ஒண்ணுமே இல்ல, ஒரு தோசை வச்சு பொடி போடுறது, ஆனியன் தோசை, ஆனியன் கட் பண்ணி ஆனியன் போடுறது.
பெரியசாமி, பசங்க போற போக்க பார்த்தா பெரிய லெவல்ல வருவாங்க போல இருக்கு.
அது ஒரு பட்டர் தோசை.
ஆனா ஒண்ணுப்பா, நான் உங்களை சப்போர்ட் பண்றதுக்காக சொல்ல, எனக்கே மனசாட்சி உறுத்துது.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இவங்கள்ட்ட ஒரே ஃபார்முலா இருக்கு. ஒரு குழம்பு, அதுல கறியை போட்டா கறி குழம்பு, கத்திரிக்காய் போட்டா கத்திரிக்காய் குழம்பு,
தயிர்ல போட்டா தயிர் வடை, போடலன்னா மெது வடை, ஓட்ட இருந்தா அது ஓட்ட வடை.
ஒரு தோசை, அதுல பொடியை போட்டா பொடி தோசை.
இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க?
தோசை செய்யறதுக்கே அவங்க செய்யற நேரத்தை விட அதை செய்ய முடியலன்னு சொல்ற நேரம் தான் சார் அதிகம்.
ஆக்கல சனி வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் வாய் சும்மா இருக்காது.
இப்ப நான் கேக்குறேன், ஒரு வெங்காய தோசை செய்வது எப்படி?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இப்ப நார்மலா தோசை செய்யறாங்க, அந்த வெங்காயத்தை பொடிசா நறுக்கிக்கிட்டு கல்லுல போட்டு வதக்கி அதை அப்படியே மேல அப்ளை பண்ணாலே போதும். அதான் ஆனியன் தோசை.
நாலஞ்சு வெங்காயத்தை போட்டு அள்ளி பொடி பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 தூவி விட்டு.
வாரத்துல 5 நாள் நான் தான் சார் சமைக்கிறேன்.
மகனே, அந்த வார்த்தை இன்னொரு தடவை சொல்லு.
வாரத்துல 5 நாள் நான் தான் சார் சமைக்கிறேன்.
3 வேளை நீங்க தான் சமைக்கிறீங்க?
ஆமாங்க சார்.
ஏன்?
எங்க வீட்டுல ஒய்ஃப் அவங்க தமிழ்நாடு காவல்துறையில் ஒர்க் பண்றாங்க சார்.
போலீஸா இருக்காங்க.
போலீஸா இருக்காங்க சார்.
நான் வர வரைக்கும் சும்மா இருக்காம சாதம் வடிச்சு சாம்பார் வைக்கிறீங்க.
அதனால ஃபுல்லா அவங்க வெளியில டியூட்டில இருக்கறனால நீங்க
இருக்கிற டைம்ல எல்லாமே குழந்தைகளுக்கெல்லாம் நாங்க பாத்துக்கிறதுங்க சார்.
நம்ம லுங்கியா இருந்தாலும் பொம்பளை விட்டு தான் துவைக்க பண்ணோம், அதுதான் ஆம்பளத்தனம்.
நீங்க என்ன பண்றீங்க
சார்? இதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க சார்.
சொல்லவே இல்ல.
குடும்ப குழந்தைகளை எல்லாம் பாத்துக்கணுங்கிறதுக்காக நான் ரிலீவ் ஆயிட்டேங்க சார்.
வாவ்.
ஆமா சார். அதனால என் ஒய்ஃபுக்காக நான் குழந்தைகளை பார்த்துட்டு அப்பா அம்மாவையும் பார்த்து நானே சமையல் எல்லாம் செஞ்சு.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
செம்ம போங்க. சோ ஒய்ஃப் ஒர்க்குக்காக நீங்க உங்களுடைய இதுக்கு சோ எது பெட்டர்னு பார்த்துட்டு அதுல ஒருத்தர் ரிசைன் பண்ணிக்கிட்டீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இந்த உலகம் ரொம்ப அழகானது. இங்க நிறைய நல்லவங்க இருக்காங்க. அவங்களால தான் அந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு.
இந்த ஒகேஷனல் தான் சார். என்னோட ஸ்பெஷாலிட்டி வந்து வத்த குழம்பு, ரசம். ஸோ என்னைக்கெல்லாம் என்னுடைய குழந்தைகள் வந்து அப்பா பண்ற வத்த குழம்பு சாப்பிடணும்னு கேட்குறாங்க,
மெட்ராஸ்ல வச்சு கொரியர்ல கும்போணம் போதா? ஆமா ஆமா, கும்போணத்துல வத்த குழம்பு வச்சா போலீஸ் பிடிச்சிருமா?
இல்ல ரசம் வேணும்னு கேட்குறாங்களோ அன்னைக்கு நம்மளுடைய சமையல் இருக்கும். அவ்வளவுதான்.
கேட்க எப்படி இருக்கு? ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால கேட்க வாய்ப்பு இல்லை.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
என்ன சாம்பார் வாசனை சும்மா கம கம நடிக்குதுன்னா.
அது நிறைய பேர் பேச்சுலரா இருந்து இப்போ இவ்வளவு தூரம் அவங்க குக் பண்றாங்கன்னா இன்னும் ஃபியூச்சர்ல எல்லாம் இன்னும் நிறைய பேர் இப்படி ஃபுல் டைம் குக்கா மாறிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
அண்ணா, வடிச்ச கஞ்சி வெள்ளையா இருந்தது, ஆக்கிர சோறு சிகப்பா இருக்கு. அதான் இத்தனை நாள் இவளுக்கு சமைச்சாளுகளே இந்த டெக்னிக்கல்ல சமைச்சிருக்காளுகளா?
இந்த ஆபத்தை நான் எதிர்பார்த்தேன்
சார். இந்த மாதிரி அவங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது காஃபி அப்படின்னு வாயில சொல்றதுக்கு முன்னாடியே கொண்டு போய் 2 டம்ளர் காஃபி வைக்கணும்னு தோணுது சார்.
இந்த மாதிரி இருந்தா கொடுக்கலாம்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ஒரு நாள் 2 நாள் சமைக்கும் போதே ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு வந்த ஃபீல் இருக்கும். இப்ப குளுமணாலி போயிட்டு வந்த ஃபீல் இருக்கு.
எப்படி இருக்கும்?
சந்தோஷமா இருக்கும்.
எப்படி இருக்கும்?
சந்தோஷமா இருக்கும்.
ஆனா சமைக்கிறேன் பேர் வழி இவங்க பண்ற அலட்டெல்லாம் என்னென்ன?
நானும் சோறாக்குறதுல கன்ஃபியூஸா இருக்கேன்டா.
என்ன?
அதாவது கொதிக்கிற தண்ணியில அரிசி போடுறதா இல்ல அரிசி போட்டு தண்ணி ஊத்துறதா?
வந்து ஒரு அளவு தான் எண்ணெய் ஊத்தணும், நெய் ஊத்தணும்லாம் வச்சிருப்போம். அவங்க அப்படி இல்ல, மொத்தமா ஊத்தி கவுத்தி ருசி வரணுங்கிறதுக்காக ரிச்சா பண்றேன்னு சொல்லி நமக்கு இன்னும் கொஞ்சம் கேலரிஸ் இன்க்ரீஸ் பண்ணி கொலஸ்ட்ராலே வர வச்சிருவாங்க.
இது முக்கியமான
அந்த அளவுக்கு சமைப்பாங்க.
அருமையான ஐடியாடா. இதை தவிர பாதாம் பருப்பு, பிஸ்தா, முந்திரி எல்லாம் வச்சிருக்கேன்.
ஓ, பட்ஜெட்டுக்குள்ள சமைக்க மாட்டாங்க. தாம் தூம் சமையல்
தான். டெய்லி ஃப்ரீக்வென்ட்டா சமைக்கிறவங்க ஓவரா அலப்பறை பண்ண மாட்டாங்க.
உண்மை. சமைப்பதில் இவர்கள் ஆண்கள் செய்யும் அலட்டல்.
நான் என்கிட்ட கேட்பாரு, சரி ஆம்லெட் தான் போய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். போனாருன்னா கிச்சன்ல ஒரு அலப்பறை பண்ணுவார்.
வச்சுட்டோமா?
ஒரு ஆனியன் தான் உரிப்பாரு. அந்த உரிச்சது தோல் அந்த பக்கம் இருக்கும், மிக்ஸ் பண்ணதுக்கு ஃபோர்க் ஒரு பக்கம் இருக்கும், மிக்ஸ் பண்ண கப்பு ஒரு பக்கத்துல இருக்கும்.
ஐயோ, எல்லா டப்பாவையும் ஓபன் எதுக்கே வெந்தய டப்பா எதுக்கே ஓபன் பண்ணி வச்சிருக்க?
அந்த தோசைக்கல்ல பார்க்கணுமே, எல்லா சைடு ஊத்தி அடுப்பு மேல ஃபுல்லா அது மறுபடியும் போய் அவ்வளவு வேலை இருக்கும் நமக்கு அதை க்ளீன் பண்றதுக்கு.
துணியை போட்டு மூடி இருக்கு.
இல்ல அது வேணாமா, அது வேணாமா, அது இருக்கட்டுமா.
என்னன்னு பாக்குறேன். என்னங்க அது?
அந்த இடமே ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கும். இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் எடுத்து யூஸ் பண்ணிருப்பாங்க. அதுதான் எனக்கும் புரியல.
என்னங்க டீ எல்லாம் போட்டு யாரோ குடிச்சிருக்காங்க.
நான் தான் களைப்பு தெரியாம இருக்க டீ போட்டு
ஒரு ரசம் வைக்கிறதுக்கு உங்க களைப்பாயிருச்சா, டீ வேற போட்டு குடிச்சிருக்கீங்க.
ஒருவேளை பர்பஸா குறை சொல்றீங்களோ?
என் ஹஸ்பண்ட் வந்து கிச்சனுக்குள்ள போனாருன்னா எனக்கு தெரியும் அவர் கண்டிப்பா இந்த பாத்திரம் எடுப்பார், நான் மாத்தி வச்சுட்டு தான் வருவேன். ஏன்னா அவர் வந்து என்கிட்ட வந்து கேட்கணும் என்ன, அப்பதான் நான் சொல்லுவேன் உனக்கு ஏதாவது தெரியுதா கிச்சன்ல இருந்து, இப்ப கூட ஏன் உதவி தேவைப்படுது பத்தியா உனக்கு?
இதெல்லாம் ஒரு பொழப்பாமா இருக்கு.
அவங்க தடுமாறுறாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அவங்க தடுமாறணும்னே சில ஏற்பாடுகளையும் முத்திகளையும் ஏன் பண்ணி வைக்கிறீங்க?
ஏன்னா பசங்க அப்பா சமைக்கும் போது மட்டும் வேணும்னே பாராட்டுறாங்க.
நம்ம நாய்க்கு சோறு வச்சுட்ட தயவு செஞ்சு வச்சிடாத, அது கடுப்பாய் கார் எடுத்துட்டு காரைக்குடி பக்கம் போயிட போகுது.
இன்னும் வைக்கலையாப்பா?
அம்மா சமையல் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு நாள் சமைக்கும் போது அப்பா சமையல் நல்லா இருக்குன்னு சொன்னா அப்ப எங்களுக்கு அது ஹர்ட் ஆகுது.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
அப்ப நல்லா சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு டேஸ்ட் நல்லா தெரியும். அப்ப அவங்க குறை சொல்லுவாங்க.
உப்புமால உப்புடா, உப்பு மாவுல உப்பு போடாம எப்படி பண்ண முடியும்? உப்பு மாவும் சேர்ந்ததுதான் உப்புமா.
அது வந்து தப்பானா அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணணும்ன்றது எங்களுக்கு தெரியும் சார், அவங்களுக்கு தெரியாது.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
ஒரு மட்டன் குழம்புல வந்து உப்பு கூடிடுச்சுன்னா நாங்க 2 உருளைக்கிழங்கு அறுத்து போட்டுருவோம்.
புரிஞ்சதா?
இப்ப சாம்பார்ல உப்பு கூடிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஊற வச்ச அரிசியை அரைச்சு போட்டுடலாம், கடலை மாவு கலந்து ஊத்திடலாம்.
கேட்டுக்க.
பால் தெரிஞ்சிருச்சா அப்ப அப்படியே பன்னீர் தான். அடுத்தது பன்னீர் பட்டர் மசாலா. எங்களுக்கு தெரியாதுன்னு அவங்க எப்படி ஜட்ஜ் பண்ணலாம்னு
தெரிஞ்சுக்கிட்டியா?
பால் தெரியறதுல பன்னீர் பட்டர் மசாலா வரைக்கும் பேசுறாப்லையாமா?
அந்த இமீடியட்டா அவங்களுக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்காது.
இதான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். இதை விட என்ன?
இத நீங்க சொல்லலைன்னா ஜனங்களுக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப புதுசு.
அவன் யோசிச்சு நம்ம சொன்னதுனால யோசிச்சு சொல்றாரு.
மேடம் என்ன மேடம் நீங்க டீச்சரா? நீங்க நினைச்சேன்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
என்ன பதில் சொன்னாலும் ஒத்துக்கலைன்னா அப்புறம் என்ன?
ஓகே, ஒருத்த ரெண்டு பேருக்கு தெரியுமா இருக்கும், மத்த பேருக்கு தெரியாதுன்றத நான் இப்பவும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் சார்.
ஒவ்வொருத்தரும் ஒரு டைப்பா இருக்காப்பா, வா போலாம்.
அரைச்சு விட்ட கல்யாண சாம்பார்.
அரைச்சு விட்ட கல்யாண சாம்பார்.
எதுவும் வேணாம், கடைசியா என்ன பண்ணணும்? லாஸ்ட் ஸ்டெப் மட்டும் சொல்ல சார்.
தெரியாது சார், சத்தியமா தெரியாது சார்.
யாராவது ஒரு ஆளு
கொஞ்சம் வெல்லம் சேர்த்தணுங்க சார்.
கொஞ்சம் வெல்லம் சேர்க்கணும்.
What's going on?
அரங்கனார குரங்கனார் ஆகிட்டான்.
தனியா தேங்காய் அரைச்சி ஊத்தணும்.
கடைசியா தேங்காய் அரைச்சு ஊத்தணுமா? தம்பி அதுவா?
இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு.
வெந்தயத்தை வறுத்து அரைச்சு போடணும்.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
தேங்காவை அரைக்காம துருவி தூவி விடுவீங்களோ?
ஃப்ரெஷ் தேங்காவை அரைக்காம துருவி போட்டுட்டு கொஞ்சோண்டு வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடியோ இல்ல கடை சாம்பார் பொடியோ எண்ணெயில வதக்கி போட்டா முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் ஸ்டெப் அது. அதுதான் அரைச்ச விட்ட கல்யாண சாம்பாரோட ஸ்பெஷாலிட்டி. தேங்காய் துருவல் தெரியணும்.
ஐயா செத்த உன் கையா குடியா, என் பிள்ளைக்கு எதையாச்சும் சொல்லி குடியா.
தெரியணும். அரைச்சு விட்ட கல்யாண சாம்பார். ரைட்.
பருப்பு உருண்டை குழம்பு. உருண்டை குழம்புன்னு சொல்லுவாங்களா அந்த பருப்பு
உருண்டை குழம்புக்குலாம் உன்கிட்ட ரெசிபி இருக்கா?
எப்படி செய்யணும் தெரியுமா?
துவரம் பருப்பு, காஞ்ச மிளகா,
ஏப்ரல் ஃபூல்,
கீரை, கீரை, முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை.
அதான் எனக்கு தெரியுமே. அப்புறம் என்ன செய்யணும்? அதுதாங்க எனக்கு தெரியும். தெரியாதுல்ல.
அதெல்லாம் வேக வச்சு
வேக வச்சு
சொல்லணும்.
இன்னும் ஐயா ஏதோ கக்கறாரு.
கடலை பருப்பு
கழுவி கழுவி காக்காய் கொஞ்சம் ஊத்து.
சார் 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 இருங்க இருங்க.
அப்புறமா தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு தாளிச்சு
நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
என்னது?
வேணா புளி கூட கரைச்சி ஊத்திக்கலாம்.
வேணாம்.
அதுக்கப்புறம் உருண்டை அதுல போட்டு
போட்டாச்சு போட்டாச்சு.
உருண்டை எதுக்குள்ள போடுறது?
அந்த குழம்புக்குள்ள வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கணும்ல,
சோலி முடிச்சு.
அதுல கொஞ்சம்
இல்லம்மா, என்ன உருண்டை உருட்டல குழம்பு ரெடி ஆகல, எதுல போடுறதுன்னு இப்ப?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஏன்னா நீங்க சொன்னதுல என்ன உருண்டை பிடிக்கல, குழம்பு ரெடி ஆகல.
அதான் எனக்கு தெரியுமே. நல்லா குழைச்சு அதான் எனக்கு தெரியுமே. வச்சு வையே, நான் வந்து குதிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் சொன்னதே தப்பு. பருப்பே அவங்க சொல்ற பருப்பு தப்பு. ஆக்சுவலா கடலை பருப்பே இல்லைன்னா பட்டாணி பருப்பு தான் அதுக்கு போடவே செய்வாங்க.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
பருப்பு ஆக்சுவலா அதே மாதிரி பருப்பு வேக வைக்கவும் கூடாது. பருப்பை ஊற வச்சு வச்சிருவாங்க. நான் 4 ஹவர்ஸ் கூட வச்சுக்கலாம்.
சாரி, எனக்கு தெரியாது.
அதை அரைச்சி தனியாக எடுத்து அதில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி போடுறவங்க போடுவாங்க, இல்லை போட மாட்டாங்க. அதை தனியாக குட்டி குட்டியாக உருண்டை எடுத்து வச்சுப்பாங்க. வடச்சட்டியில் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக உருண்டையை பொரிச்சு எடுத்துடாம
எங்கடா இருந்தானுங்க இவனுங்க?
லைட்டாக எண்ணெயில் ஹீட் பண்ணி எடுக்கும். அது எதுக்காகனா குழம்புல உருண்டை வந்து உதிர்ந்து போயிடக்கூடாதுன்றதுக்காக லைட்டாக மட்டும் எடுத்து வைப்பாங்க.
இவ்வளவு விவரமா பேசுதே தம்பி யாரு?
அப்புறம் நம்ம புளிக்குழம்பு வைக்கிற மாதிரியே வச்சு கூட குழம்பு கூட்டி போட்டு உருண்டை எடுத்து போடலாம்.
ஓகே, நீங்க சொல்ற வந்து உங்க வீட்டு சமையல்ல வந்து பண்ணிருக்கிற மாதிரி ஒரு பருப்புண்ட குழம்பு. பட்
ஐயா தலைவரே, இது என்ன சின்ன புலத்தனமான தீர்ப்பா?
ஜட்ஜி சார் கொஞ்சம் நியாயமா பேசுங்க. அவங்க என்ன ரெசிபி சொல்லிட்டாங்கன்னு நீங்க அவங்களுக்கு வந்து
இல்லைங்க. நான் சிரிப்பு நிறுத்தி எவ்வளவு நேரம் ஆச்சு, நீ ஏன் சிரிக்கிற?
பேசுறீங்க.
எனக்கு இப்ப வந்து
உருண்டையும் பிடிக்கல, குழம்பும் வைக்கல.
வடிவேல் சொல்ற மாதிரி சின்ன புள்ளத்தனமாவில இருக்கு.
என்கிட்ட சொல்றாங்க அந்த உருண்டையை தூக்கி குழம்புல போடுறேன். மேடம் நீங்க ரெண்டுல ஏதாவது ஒண்ணு செஞ்சிருந்தா தானே மேடம் செய்யலாம்.
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான் இருக்காங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.